தமிழகத்திலே ஆட்டோ டிரைவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். குடும்பம் இன்னைக்கு நெருக்கடியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்டோ தொழிலாளர் அவருடைய வாழ்வாதாரம் இழந்து வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாயிட்டு. அவர்களுக்கு குடும்பம் இருக்கு, குழந்தை குட்டிகள் இருக்கு. ஆனா இந்த தமிழக அரசு அதை பத்தி சிந்திக்குதா இல்லையான்றது தெரியவில்லை. காரணம், 10 வருஷம் மீட்டர் கட்டணம் ஏத்தி 10 வருஷம் ஆகுதுங்க. அரிசி விலை 10 வருஷத்துல எவ்வளவு ஏறி இருக்கு பாருங்க. மண்ணெண்ணெய் விலை எவ்வளவு ஏறி இருக்கு, கேஸ் எவ்வளவு ஏறி இருக்கு, பெட்ரோல் எவ்வளவு ஏறி இருக்கு, சிலிண்டர் எவ்வளவு ஏறி இருக்கு, தேங்காய் எண்ணெய் விலை எவ்வளவு ஏறி இருக்கு, உள்ளங்கால் பயன்படுத்துறதுல உச்சந்தலை பயன்படுத்த வேண்டியக்கூடிய எல்லா பொருளும் விலைவாசி ஏறி இருக்கு. ஆனா ஆட்டோ தொழிலாளருடைய மீட்டர் கட்டணம் மட்டும் உயரவில்லை. மீட்டர் கட்டணம் உயர்ந்தால் மட்டுமே ஆட்டோ தொழிலாளர் குடும்பம் உயரும், அவருடைய வாழ்வாதாரம் உயரும். ஆனா இந்த தமிழக அரசு 10 ஆண்டுகளாக மீட்டர் கட்டணம் ஏற்றவில்லை. பன்னாட்டு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஊக்கம் வித்து இன்னைக்கு மக்கள் மத்தியிலே உலாவி கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு மக்கள் பயன்படுத்தக்கூடிய, எளிமையாக பயன்படுத்தக்கூடியது ஆட்டோ. ஆனா இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. காரணம், ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தவில்லை. அது மட்டும் இல்லை, ஆட்டோ டிரைவருக்கு ஒரு விபத்தில் மரணம் அடைந்தால் ஒரு 5 லட்சம் கூட கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் முன் வரல. அதனாலதான் நம்ம கேட்கிறோம், ஒரு 5 லட்சமாவது கொடுங்க. ஆட்டோ தொழிலாளருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் பட்டதாரிக்கு அரசாங்கத்தில் வேலை கொடுங்க. ஆட்டோ தொழிலாளர் காலம் முழுக்க தன் ரத்தத்தை சிந்தி உழைச்சி, வேர்வையை சிந்தி ரத்தமாக உழைச்சி, என்ன நிலைமை, 60 வயசுல கண்ணு தெரியாது, மண்ணு தெரியாது, அவன் வாழ்க்கையே போகுது. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு ஓய்வு ஊதியம் ஒரு 5000 மாதம் கொடுக்கணும். அப்ப இவருடைய வாழ்வாதாரத்தை முன்னெடுத்தணும். அவருக்கு ஒரு சொந்த வீடு இல்லை. இன்னைக்கு கட்டட தொழிலாளர்களுக்கு இலவச வீடு தரேன்னு சொல்றாங்க, உண்மையிலேயே சந்தோஷம். அப்ப ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் அதே மாதிரி இலவச பட்டா ஒரு இடம் வழங்கி ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்றோம். இதுல என்ன தப்பு இருக்கு? வருடத்திற்கு வருடத்துக்கு எஃப்சி வருது. அந்த எஃப்சி பார்த்தீங்கன்னு சொன்னா எஃப்சி கட்டணம் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. வருஷத்துக்கு வருஷத்துக்கு எஃப்சி கட்டணம் ஏறுது. ஆனா மீட்டர் கட்டணம் மட்டும் ஏறல. இவன் சம்பாதிச்சா தானே சார் செலவு பண்ணுவான். ஆட்டோ டிரைவர் என்ன அவ்வளவு கேவலமா இருக்கானா? ஒன்னும் புரியல எனக்கு. ஆட்டோ டிரைவர் எங்க போய் சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்து எஃப்சி கட்டணம் கட்டுவான்? ஒரு சாதாரணமா எஃப்சிக்கு ஸ்டிக்கர் ஒட்ட சொல்றாங்க. ஒரு தனியார் கடையில போயிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினா 100 ரூபாய்க்கெல்லாம் ஒட்டுறதுக்கு இருக்கா ஆட்டோல எஃப்சிக்கு? ஆனா எங்க ஆர்டிஓ ஆபீஸ் இருக்கோ அது பக்கத்துல இருக்கிற கடையில தான் ஒட்டணும் அப்படின்னு வாய்மொழியா உத்தரவு. அங்க ஒட்டிட்டு வந்தா மட்டும்தான் பாஸ் ஆகும். அங்க 750 ரூபா, 1000 ரூபாய், 1200 ரூபாய் ஸ்டிக்கர் கட்டு கேடுக்கு. இன்னைக்கு வழக்கு, பொய் வழக்கு. ஆட்டோ போனா கேஸு, வந்தா கேஸு, நின்னா கேஸு, நின்னுனா கேஸு, ஆன்லைன் கேஸு. டிரைவரை கூட கேட்கறதே இல்லை. ஒரு ஆட்டோ டிரைவரை, ஏப்பா நீ ஓவர் ஸ்பீடில் வந்த, நீ வந்து நோ பார்க்கிங்கில் நிற்கிற, நோ என்ட்ரியில் வந்த அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்கன்னா பரவாயில்ல. இவங்களே ஆன்லைன் கேஸ் ஆன்லைன் கேஸ்ன்னு போட்டு தள்ளிக்கிட்டே இருந்தா ஆட்டோ டிரைவர் என்ன வாழறதா இல்லை சாகிறதா? மக்களை சிந்திச்சு பாருங்க. இந்த அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க? பெட்ரோல் டீசல் விலையை வந்து கலால் வரியை நாங்கள் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் குறைப்போம்னு சொன்னாங்க. இந்த 3 ஆண்டு நிறைவாக போகுது, இன்னைக்கு வரையிலும் குறைக்கலைங்க. அப்புறம் எப்படி ஆட்டோ ஓட்டுறது? இன்னைக்கு சாதாரண டூ வீலர் வச்சுக்கிறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா டாக்ஸின்றான், அவன் வச்சு அவன் ஓட்டுறான், அவன் ஒரு ஆளை ஏற்றின்னு போயிடுறான். இப்போ ஒரு ஆள்லாம் ஏறுறதே இல்லை ஆட்டோவில். ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, பைக் வருது, பைக்கில் ஏறி போகிறான். அப்போ அந்த பைக்கில் போகிறவனுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதோ ஒரு ஆச்சுன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் ஏற்றுக்குமா? ஆட்டோ டிரைவருடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது சொல்லுங்க. ஒவ்வொரு தேர்தலையும் அதிகமாக சுற்றுப்பயணம் பண்ணி வாக்குகளை சேகரிக்கிறது எல்லா கட்சிக்கும். நான் இந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லலை, ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்த கட்சி போன கட்சி லெட்டர் பேடு கட்சி, எல்லா கட்சிக்கும் மாடா உடைக்கிறது ஓடா தேய்கிறது ஆட்டோ டிரைவர் தாங்க. எல்லா ஆட்டோவில் தானே போய் பிரச்சாரம் பண்றான். அதனால அந்த ஆட்டோ டிரைவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் பாடுபடுங்கள். தமிழக அரசை வலியுறுத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் 13/8/2024 அன்று தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகர்லையும் ஹிந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வாருங்கள், அனைத்து ஆட்டோ ஓட்டுநரும் வாங்க. ஏதோ இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கம் மட்டும்தான் கலந்துக்கணும்னு நான் சொல்லலை. நடத்துறது இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கம், ஆனால் கலந்துக்கிறது ஒவ்வொரு ஆட்டோ டிரைவரும் குடும்பத்துடன் கலந்துங்க. ஏன்னா இது குடும்ப பிரச்சனை. அனைவரும் குடும்பத்துடன் கலந்துப்போம். நம்மளுடைய உரிமையை நாம் மன்றாடி போராடி கேட்டு பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் வருக, ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள. வணக்கம்.